வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நிலக்கடலைக்காய் மற்றும் நிலக்கடலை பருப்பு விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். புஞ்சை புளியம்பட்டியில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் நானூற்றி எண்பது கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூத்தொம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கங்கவல்லியில் நாலாயிரத்தி எட்நூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபது கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் ஆயிரத்தி இரநூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூரில் எட்டாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இரண்டு ரூபாய் ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய பொருள் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.